வணக்கம். வணக்கம்.
தமிழக பாஜகவின் சார்பாக சமக்கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கத்திற்காக பார்த்தீங்கன்னா பெற்றோர் மாணவர்களிடம் வந்துட்டு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. இதுல வந்துட்டு காவல்துறை தடுத்து நிறுத்தப்படும் சம்பவம்லாம் நடைபெற்று வருகிறது. இது எப்படி பாக்குறீங்க sir?
Evil destroys even itself என்று அரிஸ்டாட்டில் அப்படிங்கிற தத்துவ ஞானி சொல்லியிருக்கிறாருங்க. அரிஸ்டாட்டில் என்னும் அரசியல் தத்துவ ஞானி சொல்லியபடிதான் நடந்து கொள்கிறது திமுக என்னும் தீய சக்தி. ஜனநாயக பூர்வமான பாரதிய ஜனதா கட்சியின் நடவடிக்கையை ஒழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டு தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறது திமுக என்னும் தீய சக்தி. பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெற்றோர்களின் பிள்ளைகள், அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சம கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இன்று தமிழக மக்களை நாடி சென்று கையெழுத்து இயக்கம் நாங்கள் நடத்த தொடங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் ஆளுநருமான அன்பு அக்கா டாக்டர் tamilisaisoundrajan அவர்கள் சென்னையில் அவர் வசிக்கக்கூடிய பகுதிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் பொதுமக்களை சந்தித்து இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கும் மக்கள் பணியில் ஈடுபட்டார். அவ்வாறு தமிழக மாணவர்களின் எதிர்கால நன்மைக்காக இந்த மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து பெறும் மக்கள் பணியில் ஈடுபட்ட அக்கா tamilisaisoundrajan அவர்களை திமுகவின் ஏவல் துறையாக இருக்கக்கூடிய காவல்துறை தடுத்து நிறுத்தியது. அக்கா tamilisaisoundrajan அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்தார், நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தவில்லை. ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தினால்தான் காவல்துறையுடன் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும். நாங்க மக்கள்கிட்ட நேரடியா சென்று அவர்களுடைய வீடுகளிலோ அவர்கள் செல்லக்கூடிய இடங்களிலோ இந்த கொள்கையை எடுத்துரைத்து இந்த கொள்கையின் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்து கையெழுத்து பெற சென்றோம். இதில் என்ன பிரச்சனை? யாருக்கும் எந்த பிரச்சனையிலேயே நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள் என்று கேட்டார்கள்.
முறையான காவல்துறை தரப்புல இருந்து முறையான அனுமதி இல்லை, பெருவாரியான கூட்டங்கள் சென்றதால தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்கல்ல சார்.
இதைத்தான் நாம சொல்றோமே, அக்கா tamilisaisoundrajan அவர்கள் சாதாரண ஆளுமை இல்லை, அவங்க ஆளுநரா இருந்தவங்க, அவங்களுக்கு சட்டம் நல்லா தெரியும். ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடத்தினா தாங்க அனுமதி வேணும். இதற்கு முன்பு நீட்டு பரீட்சைக்கு எதிராக திமுகவினர்கள் வந்துட்டு தமிழகத்துல கையெழுத்து நடத்தினாங்களே, யாருகிட்ட அந்த கையெழுத்து இயக்கத்துக்கு அனுமதி வாங்கினாங்க? எங்கேயாச்சும் அனுமதி வாங்கினதா உங்களுக்கு செய்தி வந்திருக்குதா, தகவல் வந்திருக்குதா? இல்லையே. இன்னும் சொல்ல போனா கவர்மெண்ட் ஸ்கூல் உள்ளவே போய் ஸ்கூலுக்குள்ள போயிட்டு இந்த கட்சிக்காரங்க அங்க போய் மாணவர்கள் மத்தியில நீட்டு தேர்வு குறித்து தவறான விஷயங்கள்லாம் இல்லாத பொல்லாதெல்லாம் எடுத்து சொல்லி அங்க போயிட்டு அவங்க கையெழுத்து வாங்கினாங்களே, அதெல்லாம் யாரு அனுமதி கொடுத்தா? நாங்க வந்துட்டு பொதுமக்கள் கூடும் இடத்துல தான் போறோம், அவங்க வீட்டுக்கு தான் போகணும்னு எங்க மாநில தலைவர் தலைவர் Annamalai அவர்கள் நேற்று இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வச்சு சொன்னாங்க. நாங்க கவர்மெண்ட் பெர்மிசஸ்குள்ள போகலையே, மக்களுக்கு மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எந்த இடத்துக்கும் போகலையே. சரி, உங்க அளவுகோலின்படியே வந்துட்டு நீங்க கூட்டமா போனீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட அக்கா tamilisaisoundrajan அவர்கள் சொல்கிறார்கள், இல்ல நான் கூட்டமா போகல, நான் தனியாவே போய் மக்களை போய் சந்திக்கிறேன்னு சொல்றாங்க. அதுக்கும் கூட உங்க விடலையே. ஒரு மூத்த அரசியல் தலைவர், ஒரு சீனியர் சிட்டிசன், ஒரு பெண் அரசியல் தலைவர், இரண்டு மாநிலங்களின் மேனாள் ஆளுநர், இப்படிலாம் உள்ள அக்கா tamilisaisoundrajan அவர்களை அங்க திமுக போலீஸ் நிறைய பேர் சூழ்ந்து கொண்டு ஒரு தீவிரவாதிய ஒரு ரவுடிய சூழ்ந்து கொள்வது போல சூழ்ந்து கொண்டு சூழ்ந்து கொண்டு வெயிலே நிக்க வச்சிருக்காங்க சார் மூணு மணி நேரம். அவங்களுக்கு ஒரு மயக்கம் கேட்கம் வந்து ஏதாச்சும் உடலுக்கு ஒன்று ஆயிருந்தா ஒரு சீனியர் சிட்டிசன் இல்லையா சிட்டிசன் இல்லையா யாரு பொறுப்பு? இது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்கு உரிய செயல். அப்பவே அங்க எங்க கூட இருந்த எங்க தொண்டர்கள் எல்லாம், பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் எல்லாம் அங்கவே வந்துட்டு சாலை மறியல் பண்ணாங்க. ஒரு மூத்த அரசியல் தலைவரை ஜனநாயக ரீதியில கையெழுத்து இயக்கம் நடத்துறதுக்கு நீங்க ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க, அவங்களை ஏன் நீங்க கைது பண்ற மாதிரி தடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சாலை மறியல ஈடுபட்ட பொழுது அவங்கெல்லாம் அப்படியே குண்டு கட்டாக்கா தூக்கி அவங்களையும் கைது பண்ணி நீங்க போலீஸ் வாகனத்துல ஏத்திட்டு போறீங்க. எங்க அக்கா tamilisaisoundrajan அவர்கள் அந்த தனியா நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, தண்ணி கூட குடிக்கல. அப்பவும் அக்கா tamilisaisoundrajan அவர்கள் வீர தமிழச்சி, சிங்கப்பெண், வீர மங்கை, அவங்க ரொம்ப உறுதியான உள்ளம் கொண்ட தலைவர். அவங்க அவங்க சொன்னாங்க, கையெழுத்து நான் மக்கள்கிட்ட வாங்காம இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன்னு சொல்லி அதை சுட்டெரிக்கும் அந்த வெயில்ல மூன்று மணி நேரம் அப்படியே நின்று தண்ணி கூட குடிக்காம மறுபடி போலீஸ் தான் வந்து இறங்கி வந்துச்சு. ஒரு வீர மங்கை உள்ள உறுதியோட தமிழக மாணவர்களின் ஏழை எளிய குடும்ப பிள்ளைகளின் எதிர்கால நன்மைக்காக தன்னை வருத்தி கொண்டு மூன்று மணி நேரம் வெயில்ல நிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் சார். நாங்க வந்துட்டு மக்களை சந்திச்சு மூன்றாவது மொழி ஒரு மொழி நம்ம கத்துக்கணும். தமிழகத்துல ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளைகள். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏழை வீட்டு பிள்ளைகள் படிக்கிறார்கள். வெறும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய அந்த பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு மூன்றாவதா இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அவங்க படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலேயே வழங்கப்படுகின்றன. ஆனால் பணம் இல்லாத காரணத்தால, ஏழ்மையின் காரணமாக, வறுமையின் காரணமாக கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அவங்க விருப்பப்பட்டாலும் மூன்றாவதா இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. முதலமைச்சர் mkstalin அவர்களுடைய பிள்ளை நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்திலேயே இந்தி உட்பட இன்னொரு மொழி மூன்றாவது மொழியாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையனே பிரெஞ்சு மொழிலாம் படிக்கிறான். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறது. அந்த மூன்றாவது மொழி என்பது முதல்ல தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் அவசியம், மூன்றாவது மொழி என்பது மாணவன் விரும்பக்கூடிய ஏதாவது ஒரு மொழி, கட்டாயம் இந்தி என்று சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தமிழகத்துல வந்துட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டம் மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது, அது நியாயமானது. ஏன்னா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் அரசாங்கம் மும்மொழி கத்துக்கணும், மூன்றாவது மொழி இந்தி பேசாத மாநிலங்கள்ல மூன்றாவது மொழி கட்டாயமாக இந்தி இருக்க வேண்டும் என்று சொன்னதுங்க. அதனால அன்னைக்கு மாணவர்களை போராடினார்கள். அன்றைய போராட்டத்துல கூட பாருங்க, அது மாணவர்களின் போராட்டம். திமுக காரங்க, இந்த திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க சும்மா அதுல போய் கலந்துகிட்டு இவங்க என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, இன்னைக்கு வரலாற்றை மாத்தி எழுதி நாங்க தான் அந்த போராட்டத்தை எழுதணும்னு சொல்லி சரித்திர புரட்டர்களா இவங்க காட்சி அளிச்சுட்டு இருக்கிறாங்க. கல்லறிவான்னு சொல்லி உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்திருக்குதோ அப்படிப்பட்ட ரவுடி பசங்களை தான் சார் நீங்க அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடணும். அவன் எல்லாத்தையும் என்கவுண்டர்ல போடுங்க, சுட்டு தள்ளுங்க அவன் எல்லாத்தையும், இல்ல லத்தி சார்ஜாவது பண்ணுங்க, முட்டி முட்டி தட்டுங்க. ஒரு முன்னாள் கவர்னரை, முன்னாள் பாஜகவோட மாநில தலைவரை, மூத்த அரசியல் தலைவரை, ஒரு பெண் அரசியல் தலைவரை, மாணவர்களோட எதிர்கால நன்மைக்காக கையெழுத்து வாங்க செல்கிற ஒரு தலைவரை அவர் மேல வந்துட்டு இவன் கல் எடுத்து அடிப்பானோ அப்படின்னா நீங்க யாரை கைது பண்ணிருக்கணும்? எவன் வந்துட்டு கையெழுத்து கல் கல்லெடுத்து அடிப்பான்னு சொல்லி உங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்குதோ அவனை கைது பண்ணாம ஏழை எளிய மாணவர்களின் எதிர்கால நன்மைக்காக கையெழுத்து வாங்க செல்கிற, மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து வாங்க சென்ற அக்கா tamilisaisoundrajan அவர்கள் நீங்க தடுத்து நிறுத்துவீங்களா? கொடுமை பாருங்க சார். போலீஸ் தான் வந்துட்டு அவங்க அக்கா tamilisaisoundrajan அவர்களை மூணு மணி நேரம் வெயில்ல நிக்க வச்சு கொடுமைப்படுத்துனுச்சு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய திமுக ரவுடிகள் கொஞ்சம் பேர் வந்துட்டு எங்க அக்கா tamilisaisoundrajan அவர்களுக்கு எதிராக வந்துட்டு அங்க அராஜகத்தில் ஈடுபடுறான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீட்டுக்கு எதிராக நீங்க கையெழுத்து வாங்க கிளம்புனீங்களே, பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா, தலைவர் Annamalai அவர்கள் ஒரு வார்த்தை எங்களுக்கு வந்துட்டு உத்தரவு கொடுத்திருந்தா, ஒரு திமுக காரன் ஒரு கையெழுத்து வாங்கியிருக்க முடியுமா? நாங்க ஆகச்சிறந்த ஜனநாயக கட்சி சார் பாரதிய ஜனதா கட்சி. எங்க தலைவர்களை மிகச்சிறந்த தேசியவாதிகள், ஜனநாயகவாதிகள். ஜனநாயகத்தை நாங்க வந்துட்டு கடைபிடிச்சு சட்டத்தின்படி நடக்கணும்னு சொல்லி நாம நீட்டு வேணும்னு சொல்லி மக்கள்கிட்ட பேசுவோம், அதோட நன்மைகளை எடுத்துரைப்போம். நீட்டு வந்துட்டா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல கோடிக்கணக்கில் பணம் வந்துட்டு கருப்பு பணம் கொடுக்க வேண்டாம், லஞ்சம் கொடுக்க வேண்டாம். பரீட்சையில பாஸ் பண்ணா யாருக்கா இருந்தாலும் கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ற அந்த ஃபீஸ்லயே எம்பிபிஎஸ் படிக்கலாம், அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் வந்துட்டு உண்மையை எடுத்து சொல்லுவோம்.
இப்போ இந்த இயக்கத்தை வந்துட்டு கையெழுத்து இயக்கம்ன்றது தொடருமா அல்லது நிறுத்தப்படுமா சார் பாஜக தரப்புல இருந்து?
எங்க தலைவர் Annamalai அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த கைது பூச்சாண்டிக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் தொண்டர்கள் ஒருபோதும் பயப்பட மாட்டோம். நாங்கள் வீடு வீடாக சென்று தொடர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தில் நாங்கள் ஈடுபடுவோம். தமிழக மாணவர்களின், ஏழை எளிய பெற்றோர்களின் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக ஒரு கோடிக்கும் மேற்பட்ட கையெழுத்தை வாங்கி ஜனாதிபதியிடம் சமர்ப்பிப்போம். தமிழகத்தில் நிச்சயமாக மும்மொழி கொள்கையை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த கையெழுத்து இயக்கம் நிச்சயம் தொடரும்.
ஓகே, தொடர்ந்து பேசும் இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.